என் உயிரினும் மேலான கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு திறமை, அதாவது அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா பூரண கும்பம்னாங்க. அந்த பூரண கும்பமாக இருக்கக்கூடிய அறிவு திறமை இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் ரெண்டுல சனி இருக்குங்க. எல்லா திறமையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்தான். ஆனா அந்த கோபம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது உங்க வாழ்க்கையை அப்படியே கீழறக்கி விட்டுருது. யாகாவாராயினும் நாகாக்கன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய கோபம் வரும், நெகட்டிவ் பேச்சு வரும். அதை கட் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்க பெரிய லெவலுக்கு போயிடலாம். இந்த ஆண்டு சூப்பர் ஆண்டு. எப்படி சொல்றீங்க? பதினோராம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் நாலு கிரகம் உட்கார்ந்துக்கிட்டு வருஷத்தை துவங்குது. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். அதை வாங்கி தரக்கூடிய பெருமையெல்லாம் இந்த நாலு கிரகத்தை சேரும். சப்தமாதிபதி சூரியன் லாபத்தில் உட்கார்ந்தான். நீங்க சந்திக்க போகிற ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையிலே உச்சத்தை கொண்டு வந்து தரப்போகிறார். செவ்வாய் பத்தாம் இடத்திற்குரிய செவ்வாய் பதினொன்னுல உட்கார்ந்தான். மிகப்பெரிய வாழ்க்கை உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே போல சுக்கிர பகவான் உங்கள் பாக்கியாதிபதி லாபத்தில் உட்கார்ந்தான். சௌபாக்கியமான வாழ்க்கை இந்த ஆண்டு உங்களுக்கு காத்திருக்கிறது. புதன் பகவான் பஞ்சமாதிபதி லாபத்தில் உட்கார்ந்தான். பிள்ளைகளால முன்னேற்றம், கல்வியினால வளர்ச்சி, இப்படி மிகப்பெரிய வளர்ச்சி. உங்க வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. குரு பகவான் பார்க்கிறாரு, நல்ல காலம் பிறக்குது கும்பராசிக்கு. அப்படிப்பட்ட காலம் இது.